அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு 3 கிரக சேர்க்கை. இந்த 3 கிரக சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய, அதாவது ரிஷபத்தில் இந்த 3 கிரக சேர்க்கை நிகழ்வு ஏற்பட போகுதுங்க. இந்த நிகழ்வால், இந்த கிரக சேர்க்கையினால் உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு மேன்மை அடைய போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன். ஏன்னா சிம்ம ராசின்னா உண்மையிலேயே அதிகாரம் செலுத்தக்கூடிய ராசி சிம்ம ராசி. உங்களுக்கு சாதாரணமாக கோபம் வராதுங்க. ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், கண்டிப்பாக எத்தனை பேர் தடுத்தாலும் சரி, நீங்கள் செய்யணும்னா செஞ்சுருவீங்க, கொடுக்கணும்னா கொடுத்துருவீங்க. ஆனால் அதே நேரத்தில் இவங்க தப்பானவங்கன்னு நீங்கள் மற்றவங்கள முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அவங்க நல்லவங்கன்னா ஏற்றுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு பிடிவாத குணமும் தன்னம்பிக்கை, வீரியம், வெற்றி அப்படின்னா ஒரு அதிகாரம் பலம் மிக்க ஒரு ராசி தாங்க சிம்ம ராசி. ஆளுமை திறமை உங்ககிட்ட இருக்குங்க. நீங்கள் ஒரு அரசியல் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு அரசாங்கத்துறையில் வேலை செஞ்சாலும் நீங்கள் சாதாரண வேலையில் இருந்தால் கூட, ஆனால் உங்களுக்கு எல்லாருமே ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய நிலையில தான் ஒரு கௌரவமாக இருப்பீங்க, கண்ணியமாக நடந்துக்குவீங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஒரு சொந்த தொழில் செய்தாலும் நிச்சயமாக அந்த தொழில் அப்படியே கண்ணுங்கிறதுமா ரசித்து மற்றவங்களை பாராட்டு வாங்குற அளவுக்கு தொழில் செய்வீங்க. ஒரு ஒருத்தர்கிட்ட வேலைக்கே போனாலும் அங்கே வந்து நீங்கள் முதலாளிங்கிற ஒரு நிலையில தான் ஒரு பிரிடமாக வேலை செய்வீங்க. மற்றவங்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையில் இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் இந்த திறமை, எல்லா திறமையும் உங்கள் சிம்மராசிக்கு உண்டு.
ஆனால் இந்த நிலையில் இருந்து, ஆனால் கடந்த காலங்கள் உங்களுக்கு அதாவது சில விதமான பாதகமான திசைகள் நடந்தது உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு சனியும் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதுனால கண்டக சனி, இதனால் சில ஒரு ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு பணத்தினால் வந்து சில நெருக்கடிகள், இந்த சூழ்நிலைகள் சந்திச்சிருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து சூரிய பகவான்ங்கிறது ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு அரசியல், ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒரு டெண்டரிலிருந்து எல்லாமே உங்களுக்கு ஒரு பதவி, ஒரு புகழ், அது மட்டும் கிடையாது, ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு சாதுர்த்தியமான ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வெற்றிங்கிற ஒரு நிலை அடையக்கூடிய ஒரு காலமாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சூரிய பகவானுடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி. சுக்கிரனுங்கிறது யாருங்க? சுகத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி தைரியம், வெற்றி, ஜெயம் ஸ்தானம் ஆகிய 3ஆம் அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன். அப்போ உங்களுக்கு 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலயே ஆட்சி அடையும் போது ரொம்ப நாளாக ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஒரு வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அப்படின்னா அது கிடைக்கவே இல்லை, இது வரைக்கும் நடக்கவே இல்லை, முடியவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுவும் சிலருக்கு வந்து நான் ஒரு ஆடம்பர வீடு கட்டணும்னு நினச்சேன், ஏற்கனவே ஒரு வீட்டை கட்டி கடங்காரன் ஆகிட்டேன், கடைசியில் அந்த வீட்டையே விற்றுட்டேன், விற்கக்கூடிய நிலையில் இருக்குது, அதுவும் விற்க முடிய மாட்டேங்குது, ஏதாவது வந்து ஒன்று இழந்தாவது ஒன்று புதுசாக நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன், முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முடியும். இந்த நேரத்தில் முயற்சிகள் எடுங்க, முடியும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, சில பேர் ஒரு பிஸ்னஸை வந்து வண்டி வாகனத்தில் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு ஏஜென்சி நடத்திட்டு இருக்கலாம், அதாவது டிரான்ஸ்போர்ட் ட்ராவல் சம்மந்தப்பட்ட, அதாவது கனரக வாகன தொழில் சம்மந்தப்பட்டது நடத்திட்டு இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு துறைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னென்னா அதில் வந்து பார்த்தா அடிக்கடி ரிப்பேர் பிரச்சனைகள், அதாவது ஒரு வண்டியை வச்சு 9 வண்டி உருவாக்கினேன், ஆனால் இன்றைக்கி 9 வண்டி ஒன்றுமே சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற நிலையில், ஏன்னா ஒன்று சரி இருந்தால் இன்னொன்று பிரச்சனை, ஆக மொத்தத்தில் ரிப்பேர் ஆகுது, பிரச்சனைகள் ஆகுது, புதுசாக ஒன்று வாங்கினாலுமே அது தேவையில்லாமல் இது ஆகுது. ஆக மொத்தத்தில் மோட்டார் மெஷின் சம்மந்தப்பட்ட விதத்தில் விரயங்கள் சந்திச்சுட்டு இருக்கிற அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணும்போது அப்படின்னா ஒன்று பழசை விற்றுட்டு புதுசாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி ஒன்று விரயமே பண்ணிவிட்டு வேறு மாற்றி செய்யலாம்னாலும் கண்டிப்பாக செய்யலாம். சில ரிப்பேர் இருக்குது, பண்ண மறுபடியும் பழைய மாதிரி பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னா சரி பண்ணுனா இனிமேல் பிரச்சனை வராது அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் வரும். சிலருக்கு பார்த்தோம்னா சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க. எப்படின்னா, நம்ம முதலீடு ஒன்று போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேங்க, பண்ணவே முடிய மாட்டேங்குது. ஏற்கனவே செஞ்சு எல்லாமே லாஸ் ஆகி போச்சு, கஷ்டமாகி போச்சு. கடைசியில் கடன் வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி எல்லாமே போட்டு கடைசியில் போட்ட பணமும் முதல்ல எடுக்க முடியல, இப்போ பார்த்தா வாங்கின பக்கமும் கொடுக்க முடியல, கடன் சுமைகள் அதிகமாகிருச்சுங்க, இந்த கடன் கட்டுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க அப்படின்னு தடுமாறக்கூடியவங்களும் சில பேர் சிம்மராசினியர்கள் இருக்கத்தான் செய்கிறீங்க. அந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக நான் தொழில் ஆரம்பித்தா நல்லது நடக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் முயற்சிகள் பண்ணுங்க. அப்படின்னா இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அது நல்லபடியாகவே போயிட்டுருக்கும். தொழில் எந்த விதத்திலையும் நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மூன்று கிரகம் அப்படின்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதியும் குரு பகவான். பஞ்சமாதிபதினா பூர்வ புண்ணியாதிபதி, புத்திர பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான். அந்த பூர்வ புண்ணியாதிபதி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தில் உட்கார்ந்ததுனாங்க நிச்சயமாக சொல்கிறேங்க, ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களாலும் சரி, இல்லை ஒரு கம்பெனி சம்மந்தப்பட்டது, ஒரு ஐடி துறையில் வேலை செய்கிறது, இன்றைக்கி வந்து ஒரு மக்கள் ஜன சப்போர்ட்டுகளுக்காக ஒரு சேவை செஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கல, நான் நல்லா தான் போராடி மற்றவங்களுக்காகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, ஆனால் நமக்கு தேவையில்லாத சில சில சிக்கலெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதில் எல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களை யார் வந்து உங்களை ஒதுக்கி உங்களை கெட்ட பேர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாலே அவங்களாலேயே நீங்கள் பாராட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில அரசாங்கத்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேங்க, கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப உழைக்கிறேன், ஆனால் நமக்கு வந்து நேற்று வந்தவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை பழைய ஆளுங்களுக்கு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளவோ நான் விட்டு கொடுத்து தான் போகிறேன், ஆனால் மழை அழுத்தத்தை தாங்க மற்றவங்க கொடுக்குறாங்களே தவிர நம்ம ஒரு லீவு கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சில பேருக்கு பார்த்தோம்னா வேலையில் பிரச்சனை வந்துருச்சு, ஒரு வார்த்தை சொன்னாங்க அதுலேருந்து பகையாயிருச்சு, இப்போ பார்த்தோம்னா வேலையிலேயே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் வீடு வாசல் வண்டி வாகனம் ரதம் இரும்பு இயந்திரங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளாதாரத்துக்கு பலப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுப செலவுகள் நிச்சயமாக பண்ணலாம். ஆரம்பத்திலேயே செஞ்சு பாதியில் கைவிட்டு வேலை, அதாவது எல்லாமே விட்டுட்டேங்க, செய்யவே முடியல, பாதியிலேயே எல்லாம் நின்று போச்சு, செஞ்சு முடிக்க முடியலைங்க. இன்றைக்கி வந்து ஒரு பணமே ஒரு கடனே வாங்கினாம்னு நினச்சாலும் அந்த கடன் வாங்கி மறுபடியும் அதில் போட்டு கடைசியில் செய்ய முடியுமான்னு தெரியல, அதனால் எதுவுமே வேண்டான்னு விட்டுட்டுங்க, இனிமேல் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். புதிய விட்டு போன வேலைகள் நீங்கள் தொட்டீங்கன்னா முழுமையாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். குறிப்பாக சொல்லப்போனால் தூர பிரயாணங்கள் பண்ணலாமா, வெளியூர்கள் பயணங்கள் பண்ணலாமா, அதனால் நமக்கு வாழ்வாதாரம் சிறக்குமா, கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை வாய்ப்புகள் பண்ணலாமா, பக்கத்துலேயே செஞ்சு எல்லாமே 2 முறைக்கு 3 முறைக்கு எங்கேயுமே வந்து நிரந்தரமாக வேலை செய்ய முடியலைங்க, தூரம் வேலை கிடைச்சா பண்ணலாமா, அது கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு தூர பிரயாணங்கள் செய்து தொழில் வேலையில் வந்து வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நன்மைகள் நடக்கும். அதனால் வந்து அந்த நன்மைகள்னால் உங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும். குடும்பத்துக்கு தேவையான சில பொன் பொருள், ஆடம்பரம் சம்மந்தப்பட்டது, நகை நட்டு வந்து சில பேருக்கு பார்த்தோம்னா எல்லாமே வாங்கினுங்க, எல்லாம் விற்றுட்டு இல்லையா அடக வச்சுட்டு அது வாங்கவே முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆடம்பரத்தை பலப்படுத்த. ஏன்னா சுக்கிரனோட குரு சேர்ந்ததுனால உங்களுக்கு தனபாக்கியம் சேர்ந்து வரும். அதே மாதிரி ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களும் சேர்ந்து வரும். அந்த சூரியன் இருக்கிறதுனால அதாவது அது வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கும் மற்றவங்க பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய பேர் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்கத்துறையில் எக்ஸாம் எழுதுறதுங்க 2 மார்க்கில் போயிடுச்சுங்க, 3 மார்க்கில் போயிடுச்சுங்க, நல்லா படிக்கிறேங்க, என்னை விட கம்மியாக மார்க் எடுக்கிறவங்களாம் பாஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் நான் நல்லா படிக்கிறவங்க பார்த்தா 1 மார்க்கில் போயிடுச்சு, 1 மார்க் வந்துருந்தா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குங்க அப்படின்லாம் சில பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இது ஒரு முறை நடக்கிறது 2-3 முறை நடந்து போச்சு அப்படிம்பீங்க. ஆனால் அப்படியேப்பட்டவங்களுக்கு அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால 10ஆம் இடத்துல சூரியன்னா அரசாங்க துறை தொடர்பு, அரசியல் சார்ந்த வேலை வாய்ப்புகள், அரசாங்க டென்ட்ரு, அதே மாதிரி ஜனம், அப்போ குரு இருக்குது, ஜனம் மக்கள் சேவைகள் செய்யக்கூடிய நினைக்கக்கூடியவங்களுக்கு அதனால ஒரு புகழ், ஒரு மகிழ்ச்சி, அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள். சுக்கிரன் இருக்கிறதுனால ஆடம்பரம், நகை நட்டு செய்யக்கூடியவங்க, ஆசாரி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்ட விதத்தில் ஒரு டிரான்சாக்ஷன் எல்லாமே நடத்தக்கூடியதுங்க, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒருத்தரையும் வந்து வெளியில் வேலை வாங்கி கொடுக்கறது, அப்புறம் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பேச்சினால் தனக்கு வந்து பொருளாதார வெற்றி அடையக்கூடியவங்க, இதெல்லாமே சிறப்பான ஒரு அமைப்பு கண்டிப்பாக கைகூடி வருங்க. இந்த வாய்ப்பு கிட்டத்தட்ட அதாவது ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே 3 கிரக சேர்க்கைங்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால இந்த கட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சிகளாக இருப்பதனால கண்டிப்பாக நீங்கள் கடினமான முயற்சிகள் எடுங்க, வளமான வாழ்க்கை அமையும். இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, என்ன தசா புத்தி நடக்குது, இந்த தசா புத்தியில் எந்த சாரபலம், எந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் பலம் பெற்றிருக்குதுங்கிறத பார்த்து இந்த கோச்சாரமும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகம் ரெண்டையும் இணைச்சி பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக முயற்சி எடுங்க. வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக முயற்சிகள் எடுங்க. எப்போவுமே ஒருத்தருடைய கஷ்ட காலம்ங்கிறது நிரந்தரமாக இருக்காதுங்க. கிரக பயிற்சிகள் நடக்கும்போது நம்மளுடைய வாழ்வாதாரம் செழிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது உறுதிங்க.
சிம்மராசி நேயர்களுக்கு வளமான வாழ்க்கை இந்த நேரத்திலிருந்து அமையணும், கண்டிப்பாக அமைய போகுதுங்கிற ஒரு மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்ங்க.